ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. காலை மாலை இருவேளையில் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றுவது ஒரு சுபிட்சத்தை கொடுக்கும். இருந்தாலும் சில பேரால் பார்த்தீங்கன்னா காலையில் ஏற்ற முடியாது, மாலை வேளையில் தான் விளக்கேற்றும்படியாக அமையும். அந்த மாதிரி மாலை நேரத்தில் தங்களது வீட்டில் விளக்கேற்றும் பெண்கள் பார்க்க வேண்டிய ஒரு அவசியமான பதிவு தான் இந்த விளக்கேற்றி. நம்ம எப்போதுமே மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றுவது அந்த வீட்டிற்கே ஒரு நல்ல வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியதாக அமையும். எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் நீங்கள் மாலை நேரத்தில் விளக்கேற்றும் பொழுது அந்த கஷ்டத்தை எல்லாமே கரைக்கும் ஒரு வல்லமை வாய்ந்த ஒரு சக்தியாக இந்த மாலை நேரத்தில் விளக்கு ஏற்றுவது நமக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கஷ்டம் என்பது அனைவருக்குமே இருக்கின்ற ஒரு விஷயந்தான். வாழ்க்கை என்றால் பார்த்திங்கன்னா அதில் இன்பமும் துன்பமும் கலந்தே இருக்கும். அவற்றை வென்று தான் வாழ வேண்டும். கஷ்டத்தில் இருக்கும் பொழுது இறைவனிடம் வேண்டுதல் வைத்து பல பரிகாரங்கள் செய்தும் பலன் இல்லையே என்றும் எனக்கு மட்டும் ஏன் இப்பொழுதெல்லாம் இப்படி கஷ்டங்கள் நடக்கிறது அப்படின்னு இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கவில்லைன்னு புலம்புறவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாலை நேரத்தில் விளக்கேற்றி வந்தாலே உங்களுக்கு பலவிதமான அந்த துன்பங்களும் துயரங்களும் சரியாகிவிடும் அப்படிங்கிறது தான். ஆனால் என்னதான் பூஜைகள் செய்தாலும் அதனை முறையாக செய்வதுடன் மட்டுமல்லாமல் நம்ம செய்யக்கூடாத விஷயங்கள் என்றென்றும் அதையும் நம்ம தெரிந்து கொள்ளணும். அதாவது சில பேருக்கு பார்த்தீங்கன்னா விளக்கேற்றி அதாவது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கரெக்டாக செய்வாங்க. டக்கு டக்குன்னு அவங்களுக்கு அந்த பலன் கிடச்சி அவங்களுக்கு எல்லாமே சுகபோகமாக சுபிட்சம் பெறும் வீட்டில். சில பேர் பார்த்தீங்கன்னா அதாவது அதை விளக்கேற்றுவது அப்படிங்கிறதே ஏதோ ஒரு அவசரத்தில் ஏற்றிட்டு போயிருந்த மாதிரி ஏற்றி விடுதாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு அந்த பலனானது கிடைப்பது கிடையாது. அதனால் அதை முறைப்படி நீங்கள் காலையில் ஏற்றினாலும் சரி, மாலையில் ஏற்றினாலும் சரி, அதை முறைப்படி நீங்கள் முழு பக்தியோடு ஏற்றும் பொழுது தான் அந்த வீட்டில் அந்த சுபிட்சமானது கிடைக்கும். அதனால் பெண்கள், விளக்கேற்றும் பெண்கள் இந்த பதிவை முழுவதுமாக பாருங்கள். இந்த பதிவில் சொல்கிற மாதிரியே நீங்கள் விளக்கேற்றும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா நம்ம நம்மளை அறியாமலேயே சில விஷயங்களை தவறாக செய்வோம். அதுவே நம்மளுடைய அதிர்ஷ்டத்தை நம்மளே வெளியே அனுப்பி விடுவதாக கருதப்படுகிறது. இவ்வாறு நீங்கள் செய்யும் தவறுகள் என்ன என்பதை பற்றி தான் இந்த பதிவில் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ளப் போகிறோம். மாலை நேரத்தில் விளக்கேற்றும் பெண்கள் கண்டிப்பாக பாருங்கள். நீங்கள் இப்படித்தான் விளக்கேற்றுறீங்களான்னு ஒரு முறை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இல்லை தவறாக ஏற்றுறீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஏற்றும் பொழுது அந்த தவறை சரி செய்து கொண்டு ஏற்றுங்க. அதற்கப்புறம் கண்டிப்பாக பலன் கிடைக்கும். ஏன்னா இப்போ உள்ள பெண்கள் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பதிவில் சொல்லும் பொழுது நாங்கள் விளக்கு ஏற்றதான் செய்தோம், ஆனாலும் எங்களுக்கு பலன் இல்லை அப்படின்னு சொல்வதற்கு காரணம் இந்த மிஸ்டேக் நீங்கள் செய்வதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை பார்த்துட்டு இந்த மிஸ்டேக் நீங்கள் செய்கிறீங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சு கொண்டு இனிமேல் அதை கரெக்டாக நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கான அந்த பலன் கட்டாயம் கூடிய விரைவில் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். வாங்க அது என்ன என்பதை பார்க்கலாம். நம்மளுடைய சேனலுக்கும் முதன்முறையாக வரவங்க சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு மறக்காமல் இந்த வீடியோக்கும் ஒரு லைக் பண்ணிடுங்க. எப்போதும் நீங்கள் ஃபஸ்ட்டு மாலை நேரத்தில் விளக்கு ஏற்றுறீங்கன்னா அந்த நேரத்தில் எந்த ஒரு சிந்தனையும் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடாது.
அதாவது அந்த விளக்கேற்றுற டைமில் உங்களுக்கு வேறு ஏதாவது வேலை இருக்கும், அதை பற்றி ஒரு சமயம் கூட நீங்கள் யோசிக்கக்கூடாது. நீங்கள் பூஜை ரூமுக்குள்ளே நுழைஞ்சிட்டு இறைபக்தியில் நுழைஞ்சிட்டாலே அந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரமாவது அங்கே நீங்கள் செலவு செய்யணும், எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல். பெண்கள் மாலை நேரத்தில் விளக்கேற்றிய பிறகு வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும். வீட்டில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியாக திகழ்வதே பெண்கள் தான். பெண்கள் கையால் அந்த விளக்கேற்றும் பொழுது அந்த வீட்டிற்கு சுபிட்சம் பெற அந்த நேரம் பார்த்தீங்கன்னா மிக உகந்த நேரமாக கருதப்படுகிறது. அப்போ அந்த நேரத்தில் விளக்கு ஏற்றி வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வீட்டை விட்டு வெளியே போயிடக்கூடாது. ஒரு சில பெண்கள் பூஜை செய்த பிறகு பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டிற்கு சென்று பேசி கொண்டிருப்பார்கள். இவ்வாறு மற்றவர்கள் வீடுகளுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும். தவிர்க்க முடியாத காரணங்களாக இருந்தால், அதாவது கோவிலுக்கு செல்வது, மங்களகரமான விசேஷங்களுக்கு செல்வது, இது போன்ற காரியங்களை நீங்கள் செய்யலாம். அதாவது விளக்கேற்றி வைத்து அப்பையும் பார்த்தீங்கன்னா உடனே விளக்கேற்றின உடனே போயிடக்கூடாது. விளக்கேற்றி ஒரு அரை மணி நேரம் அந்த விளக்கானது ஒரு வீட்டில் குறிப்பிட்டது எவ்வளோ நேரம் விளக்கு எரியணும்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 1 மணி நேரம் எரியணும், கூடுனது 2 மணி நேரம் கூட எரியலாம். அதை தவிர்த்து இல்லை நீங்கள் வேறு ஏதாவது கோவிலுக்கு போகிறீங்க, இல்லை விசேஷ நல்ல காரியங்களுக்கு போகிறீங்கன்னா ஒரு அரை மணி நேரமாவது வீட்டில் ஒரு விளக்கு ஏற்றி வைத்து விட்டு அந்த இடத்துல அந்த காரியம் நல்லபடியாக நடக்கணும், வீடு சுபிட்சம் பெறணும் அப்படின்னு மனதார நீங்களே வேண்டிக் கொள்ளணும். அதற்கப்புறம் கூட நீங்கள் போகலாம். தேவையில்லாத விஷயங்களுக்கு முந்தி அடிச்சுக்கிட்டு நீங்கள் போகிறத தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது. ஏனென்றால் நீங்கள் விளக்கேற்றி பூஜை செய்வதே மகாலட்சுமி தாயார் வீட்டிற்குள் அழைப்பதற்கான ஒரு செயல்தான். அப்படி மகாலட்சுமி தாயார் வீட்டிற்கு வருகின்ற நேரத்தில் நீங்கள் வீட்டில் இல்லாமல் இருந்தால் வருகின்ற அந்த லட்சுமி கடாசமும் அப்படியே திரும்பி சென்றுவிடும். அடுத்ததாக விளக்கேற்றிய பிறகு எந்த விதமான துன்பமாக இருந்தாலும் உங்கள் கண்களில் இருந்து பார்த்தீங்கன்னா கண்ணீர் வரக்கூடாது. அதாவது கண்ணீர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு எப்போதுமே நம்மளை அறியாமல் வருவது வேறு. ஒரே வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம கஷ்டத்தை நினச்சி புலம்பிக்கிட்டு அழுதுகிட்டே இருக்கக்கூடாது. சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதை தேடாமல் நமக்கு இப்படி நடந்துருச்சே நடந்துருச்சே அப்படின்ட்டு பெண்கள் அந்த வீட்டில் எப்பொழுதும் புலம்பிக் கொண்டு இருக்கக்கூடாது. அடுத்து என்ன பண்ணணும், அது நடந்துருச்சு முடிஞ்சிருச்சு, அதற்கடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிற அந்த சொல்யூஷன் தான் தேடணும். இப்போ இறைவனிடம் நம்ம அதாவது நம்ம பார்க்கும் பொழுதே இறைவனை நினைக்கும் பொழுதே வருகின்ற கண்ணீர் வேறு. அழுது புலம்பிக்கிட்டு எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு வாழ்க்கை அப்படின்ட்டு அந்த மாதிரி புலம்பக்கூடாது. நம்ம கோயிலுக்கு போய் சாமியை கும்பிடும்போது அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளை அறியாமல் வருகின்ற கண்ணீர் வேறு. புலம்பிக் கொண்டு கடவுள்கிட்ட ஏதாவது ஒரு சபிச்சு கொண்டு அந்த மாதிரியான கண்ணீரை நம்ம விளக்கேற்றின பிறகு விடக்கூடாது. அதை கட்டாயம் தெரிந்து கொள்ளணும்.
அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமது வீட்டிற்கு வரும் உறவினர்களையோ நண்பர்களையோ எப்படி இன்முகத்துடன் வரவேற்கிறோமோ அதே போல் அந்த லக்ஷ்மி கடாட்சத்தையும் வீட்டிற்குள் நுழையும் பொழுது நமது மகிழ்ச்சிகரமான முகத்தை தான் பார்க்க வேண்டும். அதாவது விளக்கேற்றும் பொழுது ஏன் அழுகக்கூடாதுன்னு சொல்கிறோம்னா, நம்ம சிரித்த முகத்தோடு விளக்கேற்றிய பிறகு அந்த வீட்டில் உள்ள பெண்கள் வலம் வரும் பொழுது தான் லக்ஷ்மி வாசம் உங்கள் மேலே குடிகொண்டு அந்த வீடே பார்த்தீங்கன்னா சுபிட்சத்தோடு இருக்கும் அப்படிங்கிறது. அப்போ அந்த லட்சுமி கடாட்சத்தை நம்ம இன்முகத்தோடு வரவேற்கிறோம்னா அது எப்பொழுதும் நம்ம வீட்டில் நினைச்சிருக்கும். நம்ம புலம்பிக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தோம்னா அதோடு சேர்ந்து அந்த லட்சுமி கடாட்சமும் போய்விடும் அப்படிங்கிறதான். சோகமாகவும் வருத்தமாகவும் இருந்தால் நிச்சயம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தேவி நமது வீட்டிற்குள் நுழைய மாட்டார்கள் அப்படிங்கிறது. அடுத்ததாக மாலை நேரம் விளக்கு வைத்த பிறகு மங்களகரமான பொருட்கள் எதனையுமே அடுத்தவர்களுக்கு இரவு நேரத்தில் கொடுக்கக்கூடாது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பால், தயிர் போன்ற பொருட்களை இரவலாக கேட்பார்கள். அவர்களிடம் ஏதாவது காரணம் சொல்லி கொடுக்காமல் தவிர்த்து விட வேண்டும். ஏனென்றால் வீட்டிற்குள் வரும் மகாலட்சுமி தேவி இப்படி மங்களகரமான பொருட்கள் சென்றதா அமர்வார்கள் அப்படிங்கிறது. முக்கியமாக கடன் வாங்குவதும் சரி, கடன் கொடுப்பதும் சரி, எப்பொழுதுமே பகலில் அதற்கென்று நல்ல நேரத்தை பார்த்து தான் நீங்கள் வழங்கணும். இரவு ஆயிருச்சு, இருட்டுற சூழ்நிலை வந்துருச்சுனாலே கடன் கொடுப்பது வாங்குவது போன்ற செயல்பாடுகளில் ஈடுபடக்கூடாது. அதே எல்லோருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். ஒரு எமர்ஜென்சி ஆஸ்பத்திரி போகிறோம், திடீர்னு தேவைப்படுது, அது வேறு. ஆனால் அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா எந்த வகையிலேயுமே நம்ம பணம் கொடுக்கல் வாங்கல் இரவு நேரத்தில் வைத்து கொள்ளக்கூடாது. அப்படி கொடுக்கறதா இருந்தாலும் வாசப்படிக்கு உள்ளேயோ இல்லை வெளியோ நின்று தான் கொடுக்கணும். ஒருவர் அந்த சைடு ஒருவர் இந்த சைடு அப்படிங்கிற மாதிரி நின்று கொடுக்கக்கூடாது. அதையும் தெரிந்து வைத்து கொள்ளுங்கள். அடுத்ததாக பெண்கள் எப்பொழுதுமே விளக்கேற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா குளித்து விட்டு விளக்கேற்றுவதே ஒரு சுபிட்சம். குளிக்க முடியலைனாலும் முகம் கை கால்களை கழுவி நல்லா திருமணமான பெண்கள்னால் நெற்றியில் பார்த்தீங்கன்னா அந்த வகிட்டில் பொட்டு வைத்திருக்கணும் கண்டிப்பாக. திருமணமாகாத பெண்கள்னால் சும்மா நெற்றியில் சும்மா குங்குமம் பொட்டு வைத்திருப்பது நல்லது. தலைவிரி கோலத்தோடும் அதே கோயில் புட்டு பூ எதுவுமே இல்லாமல் அப்படியே சும்மா விளக்கேற்றணும்னு கடமைக்கு ஏற்றக்கூடாது. சுத்தபத்தமாக மனதில் பார்த்தீங்கன்னா அந்த பயபக்தியோடு இறைவனை நினைத்து நம்ம செய்கின்ற எந்த ஒரு விஷயமும் நமக்கு சிறந்த பலனை கொடுக்கும். அதை தவிர்த்து ஏனோ தானோன்னு எந்த ஒரு விஷயத்தில் ஈடுபட்டாலும் அது நமக்கு பலன் கொடுப்பது கிடையாது. அதனால் அதையும் தெரிந்துக்கோங்க. ஒரு சிலர் மாலை நேர பூஜைக்கு பிறகு தான் தங்கள் தலையை வாரி கொண்டிருப்பார்கள். இவ்வாறான காரியங்களை செய்யவே கூடாது. பிறகு பூஜை முடிந்த பிறகு உங்கள் வீட்டை துடைப்பம் வைத்து பெருக்கக்கூடாது. ஏதேனும் பொருள் கொட்டிவிட்டது என்றாலும் அதனை ஒரு துணி வைத்து துடைத்தெடுக்கலாமே தவிர துடைப்பம் எடுத்து பெருக்கக்கூடாது.
அதாவது பூஜை செய்கிறீங்க, பூஜை செய்ததற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்களை ஈடுபடக்கூடாது. விளக்கேற்றும் பொழுது எப்போதுமே இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் கடைபிடிக்கும் பொழுது தான் அது சுபிட்சத்தை கொடுக்கும். நீங்கள் காலையில் விளக்கேற்றுனாலும் பரவாயில்ல, மாலை நேரத்தில் கட்டாயம் விளக்கேற்றுங்க. இந்த முறைகளெல்லாம் பின்பற்றி ஏற்றும் பொழுது தான் உங்கள் வீட்டிற்கு இருக்கக்கூடிய, உங்கள் வீட்டிற்கு வரக்கூடிய கஷ்டம்னாலும் சரி, இப்போது இருக்கக்கூடிய கஷ்டம்னாலும் சரி, அது எல்லாத்தையுமே தவிடுபடியாக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த விளக்கேற்றுவதற்கு உண்டு. நீங்கள் காமாட்சி தீபம், இப்படி அகல் விளக்கு, எது குத்து விளக்கு எதுனாலும் ஏற்றுனாலும் சரி தான், அது எது ஏற்றினாலும் உங்களுடைய மனமும் உங்களுடைய வீடும் நீங்கள் செய்கின்ற அந்த பூஜைகளும் எப்பொழுதும் அதாவது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கரெக்டாக நீங்கள் செய்யும் பொழுது தான் அதில் பலன் கிடைக்கும். இப்போ நீங்கள் ஒரு தொழில் தொடங்குறீங்க, அந்த தொழிலை பற்றி ஒன்றுமே தெரியாமல் நீங்கள் தொடங்குனீங்கன்னா அதில் உங்களால் வெற்றி அடைய முடியுமா? இல்லை கடையை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு வியாபாரத்திற்கு அதாவது ஓப்பன் பண்ணி வைக்கிறீங்க, அந்த இடத்துல உட்காந்துட்டா நம்மளால் அந்த விஷயத்தில் நம்மளால் பயனடைய முடியுமா? அதற்கடுத்து அந்த வியாபாரத்தை எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும் எல்லாமே ஐடியா பண்ணி நம்ம பண்ணும் பொழுது தான் அந்த இடத்துல நமக்கு ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி தான் நம்ம விளக்கேற்றுறது அப்படிங்கிறது ஒரு போகிறோம், விளக்கில் எண்ணெயை ஊற்றணும், திரியை போடுறோம், பொருத்துறோம், நம்ம வச்சுட்டு வந்துடுறோம், அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. எல்லாத்தையுமே முறைப்படி தாத்வ ரீதியாக நம்மளுடைய முன்னோர்கள் வழியில் நம்ம முறைப்படி கடைபிடிக்கும் பொழுது கட்டாயம் அதில் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது. அதனால் மாலை நேரத்தில் விளக்கேற்றும் பொழுது பெண்கள் இந்த மாதிரியான விஷயங்களை தவறாமல் செய்யாமல் கரெக்டாக செய்வது தான் சிறப்பு.
இல்லை ஏதாவது வேலை செய்கிறீங்க, எல்லாத்திற்குமே இது பொருந்தக்கூடியது தான். அதாவது இப்போ நீங்கள் சமையல் செய்கிறீங்கன்னா அந்த சமையலை முழு கவனத்தோடு செய்யணும். அங்கே அடுப்பில் எதையா வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை இங்கிட்ட யார்ட்டையாவது பேச போயிட்டீங்கன்னா என்ன ஆகும்? அந்த உணவு பாழாக போயிடும். ஏன்னா நம்ம கவனிக்காமல் விட்டுருவோம், நெருப்பானது எரிந்து கொண்டே இருக்கும், நம்ம அதை கிளற மாட்டோம். அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும், கூட்டணும், குறைக்கணும், எல்லாமே பார்க்காம நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை ஒருத்தங்கிட்ட யார்ட்டையா பேசிக்கிட்டு இருந்தோம்னா என்ன ஆகும்? அந்த இடத்துல அது கெட்டு போயிடும். இப்போ வேலை செய்கிற இடத்துல ஏதாவது ஒரு மிஷின் ஓட்டுறோம், இல்லை வேறு ஏதாவது தொழில் ஈடுபடுறோம், எது செய்தாலுமே அந்த இடத்துல அந்த கவனம் இருந்தால் தான் நமக்கு அது அந்த வேலைக்கான அந்த பலன் கிடைக்கும். இங்கிட்டு மிஷினை அங்கிட்டு போட்டுட்டு, இல்லை இங்கிட்டு ஏதாவது பேக்கிங் பண்ணணும், அதை விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு யார்கிட்டயாவது போய் பேச போயிட்டோம்னா என்ன ஆகும்? அந்த வேலை அப்படியே தான் நிற்கும், நமக்கு அதில் எந்த ஒரு பலனுமே இருக்காது. அதே போல தான் பூஜை அறையில் நம்ம விளக்கேற்றுற அந்த விஷயமும். வாங்க அது என்னென்னு பார்க்கலாம். நம்மளுடைய சேனலுக்கும் முதன்முறையாக வருவாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். பெண்கள் மாலை நேரத்தில் விளக்கேற்றிய பிறகு வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும். ஒரு சில பெண்கள் பார்த்தீங்கன்னா பூஜை செய்த பிறகு பக்கத்து வீட்டிற்கு சென்று பேசி கொண்டிருப்பார்கள். இவ்வாறு மற்றவர்கள் வீடுகளுக்கு செல்வதை நம்ம தவிர்க்க வேண்டும். தவிர்க்க முடியாத காரணங்களாக இருந்தால், அதாவது கோயிலுக்கு செல்வது, மங்களகரமான விசேஷங்களுக்கு செல்வது, இது போன்ற காரியங்களை செய்யலாம். மற்றபடி ஏதாவது தேவையில்லாத வெட்டி பேச்சுக்களை பேசிக்கிட்டு அந்த இடத்துல விளக்கேற்றி விட்டுட்டு அடுத்தவங்களை பற்றி நம்ம அவதூறாக பேசுவது இப்படிங்கிற விஷயங்களில் ஈடுபடக்கூடாது. ஏனென்றால் நீங்கள் விளக்கேற்றி பூஜை செய்வது மகாலட்சுமி தாயாரை அந்த செல்வ வளத்தை நம்ம வீட்டிற்குள்ளே அழைப்பதற்கான ஒரு செயலாகும். அப்படி மகாலட்சுமி தாயார் வீட்டிற்கு வருகின்ற நேரத்தில் நீங்கள் வீட்டில் இல்லாமல் இருந்தால் வருகின்ற அந்த தேவியார் அப்படியே திரும்ப சென்று வருவார்கள் அப்படிங்கிறது தான். விளக்கேற்றிய பிறகு பார்த்தீங்கன்னா வீட்டிற்குள்ளே சண்டை போடக்கூடாது, எந்த விதமான அமங்கல சொல்லையும் பேசக்கூடாது. எவ்வளோ பெரிய துன்பமாக இருந்தாலும் விளக்கேற்றிய பிறகு பார்த்தீங்கன்னா அதை நினைத்து நம்ம கண்ணீர் வர விடக்கூடாது. அந்த நேரம் நம்ம இறைவனை மட்டும்தான் முழுமையாக நினைத்து பூஜை செய்யணும். முன்பே கூறினது போல தான், எந்த ஒரு வேலையை நீங்கள் செய்கிறீங்களோ அதில் தான் அந்த முழு கான்சன்ட்ரேட் இருக்கணும். அதை தவிர்த்து மற்றவர்களிடம் பேசுவது, அவதூறாக நம்ம எதையாவது நினைத்து கொண்டிருந்தோம் இப்படிங்கிற பட்சத்தில் இந்த நம்ம விளக்கேற்றி பூஜை செய்வது எதுவுமே நமக்கு அந்த இது பலன் கிடைக்காது அப்படிங்கிறது தான். அதற்கப்புறம் நமது வீட்டிற்கு வரும் உறவினர்களையோ நண்பர்களையோ எப்படி இன்முகத்துடன் வரவேற்கிறோமோ அதே போல தான் நம்ம விளக்கேற்றி மகாலட்சுமி தாயார் வீட்டிற்குள்ளே நுழையும் பொழுது நமது மகிழ்ச்சிகரமான முகத்தை தான் நம்ம பார்க்க வேண்டும். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா நம்ம முகம் சோகமாகவும் வருத்தமாகவும் இருந்தால் நிச்சயம் பார்த்தீங்கன்னா அங்கே லட்சுமி கடாசம் செல்வ வளம் அப்படிங்கிறது வீட்டிற்குள்ளே இருக்காது அப்படிங்கிறது தான். அதற்கப்புறம் நம்ம மாலை நேரத்தில் விளக்கு வைத்த பிறகு மங்களகரமான பொருட்கள் எதனையுமே பார்த்தீங்கன்னா அடுத்தவருக்கு இரவலாக கொடுக்கக்கூடாது. யாரிடமும் விளக்கு வைத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடன் கொடுக்கவும் கூடாது, கடன் வாங்கவும் கூடாது. ஏதாவது ஒரு அர்ஜென்ட் சுச்சுவேஷன், எமர்ஜென்சி அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம கொடுக்கலாம். அதை தவிர்த்து மற்றபடி இதை தவிர்த்து விடுவதே மிகவும் நல்லது. மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா 5 மணிக்குள்ளாகவே வீடு வாசல்லாம் பெருக்கி வாசல் வைத்து கோலம் போட்டு முகம் கை கால்களை நன்றாக கழுவி நெற்றியில் பார்த்தீங்கன்னா குங்குமம் போட்டுக்கிட்டு புடவை அணிந்து கொண்டு தான் விளக்கேற்றுவது மிகவும் நல்லது. ஏன்னா அந்த மகாலட்சுமி சொரூபமாக நம்ம புடவை அணிந்து கொண்டு விளக்கேற்றும் பொழுது தான் வீட்டில் இந்த லட்சுமி கடாசம் அப்படிங்கிறது எப்பொழுதுமே நிலைத்திருக்கும் என்று கூறப்படுகிறது. அடுத்ததாக விளக்கேற்றிய பிறகு பார்த்தீங்கன்னா பெண்கள் தலைவிரி கோலத்துடன் ஒருபோதும் இருக்கக்கூடாது. தலையை பின்னாமல் சிக்கெடுக்காமல் பார்த்தீங்கன்னா அந்த சிக்கோடையே நம்ம விளக்கேற்றினாலும் நம்மளுடைய வாழ்க்கை சிக்கலில் தான் இருக்கும். நீட்டாக நம்மளை எப்படி பராமரிக்கணும்னு நமக்கு தெரியும், நமக்கே தெரியும் எது நம்ம சுத்தமாக இருக்கோமா, எப்படி வீடு இருக்குது, எல்லாமே நமக்கு தெரியும். அதை செய்யணும் செய்யணும், பிறகு செஞ்சுக்கலாம் அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு நம்ம பாட்டுக்கு இருந்துக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கை என்னாகும், இவனுக்கு அப்புறமா நம்ம பார்த்துக்கலாம் பார்த்துக்கலான்ட்டு போய்கிட்டே இருக்கும். வேலையை நீங்கள் செய்தால் தான் அதற்குண்டான பலன் கிடைக்கும். அதே போல் தான் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ தள்ளி போடுறீங்களோ அந்த பலன்களுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு தள்ளி போய்கொண்டே தான் இருக்கும். அதனால் அதை நன்கு உணர்ந்து கொள்ளணும்.
டக்குன்னு எந்திரிச்சோமா, அடுத்த கட்ட வேலை என்ன அதை பார்க்குறோமா, அதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு
நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சோம்பேறித்தனப்பட்டு எதுலேயுமே ஈடுபடாமல் நம்ம உட்காந்துக்கிட்டு இருக்கிறோமோ அது பூராமே நமக்கு கெடுதலை தான். நம்மளை பின்தங்கி வைக்கிறது நம்ம மட்டும்தான். அதாவது இறைவன் வந்து இப்படி போனால் நல்ல வழி இருக்குன்னு காமிப்பார். ஆனால் அதில் பயணிக்க வேண்டியது நம்ம தான். அவரே தூக்கி கொண்டு போய் உட்கார வைப்பார் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. எழுந்து சென்றால் மட்டும்தான் நமக்கு அதற்குண்டான வேலையை செய்து பலன் அடைய முடியும். அதை விட்டுட்டு எல்லாத்துக்குமே எல்லாமே நமக்கு கிடைச்சிடணும், ஆனால் நம்ம எதையுமே செய்யக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு மனப்பான்மை யாருமே இருக்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் அதற்குண்டான பலன் கிடைக்கணும்னா கஷ்டப்பட்டால் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். இப்போ விளக்கேற்றுறதிங்க ஒரு 2-3 நாள் விளக்கேற்றுறதும் டக்குன்னு அதற்குண்டான பலன் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படக்கூடாது. நம்ம பக்தி எந்த அளவுக்கு உண்மையானதாக இருக்குது எப்படிங்கிறத இறைவன் சோதித்து பார்ப்பார். அப்போ இவ்வளோ நாள் ஆகுது இன்னமும் நம்மளை நினைக்கிறானா அப்படிங்கிறதான் இறைவன் நம்மிடமிருந்து பார்ப்பது. அவன் பணங்காசு இவ்வளோ கொடுத்தா நம்ம அவனுக்கு இப்படி உதவி செய்யலாம் அப்படிங்கிறதெல்லாம் இறைவனுடைய மனப்பான்மை கிடையாது. நம்மளுக்கு நம்ம செலுத்த வேண்டிய அந்த பக்தியை முறைப்படி செலுத்துகிறோமா, அதுதான். இப்போ ஒரு வேலைக்கு போகிறீங்க, ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளவு தான் சம்பவம்னு சொல்லுவாங்க. அப்போ பல வருடங்கள் கடந்ததுக்கப்புறம் அந்த ஊதியமானது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு உயரும். அதே போல் தான் நம்மளுடைய பக்தி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குதோ அந்த அளவுக்கு இறைவன் நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றி அமைப்பார் அப்படிங்கிறதான். எந்த துன்பம் என்ன நடந்தாலும் நம்ம அந்த பக்தி செலுத்துறதை மட்டும் என்றைக்குமே விட்டுறக்கூடாது. திடீர்னு ஏதாவது ஒரு துன்பம் நமக்கு வரும், உடனே இறைவனை நம்ம சாடக்கூடாது. அந்த துன்பம் எதனால் வந்திருக்குன்னு பார்த்தா அதற்கு காரணம் நம்மளாக தான் இருப்போமே தவிர அந்த இடத்துல இறைவன் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லாத நபராகத்தான் இருப்பார். அதையும் நம்ம முழுவதுமாக மைண்டில் வச்சுக்கணும். அதே போல் பார்த்திங்கன்னா பூஜை முடிந்த பிறகு உங்களுடைய வீட்டை உடனே பெருக்கக்கூடாது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம காலை மாலை இரு வேளையும் பெருக்கிறோம், அவ்வளவுதான். அதற்கப்புறம் இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் நம்ம துடைப்பத்தை பெருக்குவதை தவிர்த்து விடுவது தான் மிகவும் நல்லது. ஏதாவது ஒரு பொருள் நீங்கள் பூஜை செய்யும்போது ஏதாவது கொட்டிட்டாலும் சரி, இல்லை சமையலறையில் எது கொட்டிட்டாலுமே துடைப்பத்தை இரவு நேரத்தில் நம்ம பயன்படுத்தக்கூடாது. அதற்கென்று ஏதாவது ஒரு துணி வைத்து அதை துடைத்து எடுக்கலாமே தவிர துடைப்பம் வைத்து நம்ம பெருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் தெரிந்து கொள்ளுங்கள்.
இப்படி நீங்கள் மாலை நேரத்தில் விளக்கேற்றினாலும் சரி, காலை நேரத்தில் விளக்கேற்றினாலும் சரி, அந்த இடத்துல உங்களுடைய பக்தியானது ஒரு 10 நிமிடமாவது உண்மையானதாக இருக்கும் பொழுதுதான் அதற்குண்டான அந்த 10 நிமிடத்திற்கான பலனாவது நமக்கு கிடைக்கும். விளக்கு ஏற்றினோடனே பறந்துடக்கூடாது, அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்க போயிடக்கூடாது. ஒரு 10 நிமிடம் அந்த இடத்துல அமர்ந்து இறைவனை நினைத்து இந்த வாழ்க்கைக்கு நன்றி கூறி அடுத்து இருக்கும் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது சரியாகிவிடும் அப்படின்னு முழு நம்பிக்கையோட வழிபாடு முறைகளை செய்யுங்க. அது நமக்கு நல்ல முறையில் பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதனால் விளக்கேற்றும் பெண்கள் இந்த தவறுகளை ஒருபோதும் செய்யாதீர்கள். எப்பொழுதும் சிரிச்ச முகத்தோடு மகாலட்சுமி அம்சத்தோடு நீங்கள் இருக்கும் பொழுது அதற்குண்டான பலனும் உங்களுக்கு வீட்டில் கிடைத்து கொண்டே இருக்கும்.
அன்றைய காலகட்டத்தில் விவசாயத்திற்கு மற்ற பல வேலைகளுக்குமே குடும்பத் தலைவர்கள் தான் முக்கியமாக செல்வார்கள். செல்லும் காரியம் தடைகளின்றி நல்லபடியாக முடிக்க வீட்டில் காலையில் தீபமேற்றி சூரிய பகவானை வணங்கும் பழக்கம் இருந்து வந்துள்ளது. சூரிய நமஸ்காரத்தை இரு உள்ளங்கைகளை சேர்த்து வான் நோக்கி காண்பித்து பின்னர் கைகூப்பி வணங்குவார்கள். உள்ளங்கையில பிரபஞ்சத்தின் நல்லவற்றை கிரகிக்கும் ஆற்றல் உண்டு. அதாவது அதிகாலையில் பார்த்தீங்கன்னா நம்ம விளக்கேற்றி சூரிய பகவானை வழிபடும் பொழுது அந்த பிரம்ம முகூர்த்த வேலையில நமக்கு உள்ளங்கையில பிரபஞ்சத்தினுடைய ஆற்றலானது கிடைக்கப்பெறும் அப்படின்னு முன்னோர்கள் அறிந்திருக்கின்றனர். இதனால அவர்களின் உடலும் மனமும் தெளிவாக இருந்தது. சூரிய வணக்கம் என்று உடல் ஆரோக்கியம் தரும் என்று புரிந்து கொண்டிருக்கின்றோம். அன்று எந்த டாக்டரும் இதை நமக்கு சொல்லிக் கொடுக்கவில்லை. யாருக்குமே இன்றைய காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் இருக்குது, இப்படி இருக்குது, அப்படி இருக்குன்னு நிறைய இன்டர்நெட்ல நம்ம தெரிந்து கொள்கிறோம். ஆனால் எந்த ஒரு இன்டர்நெட் வசதி எதுவுமே இல்லாத சமயத்தில் கூட அப்படியான ஆரோக்கியமான வாழ்க்கையை அவர்கள் அறிந்து கொண்டு வாழ்ந்திருக்கின்றனர். இப்போ ஒரு விஷயமானது நமக்கு சொல்லி தான் இதுவானது நமக்கு இப்படி அப்படிங்கிறது தெரியும். ஆனால் முன்றைய காலத்தில் வாழ்ந்தவர்களுக்கு அறிவாற்றல், உடல் நலம் எல்லாத்துலேயுமே மேலோங்கி இருக்கின்றனர். அதற்கு காரணம் அவர்கள் முறைப்படி அந்த வாழ்க்கை முறையை வாழ்ந்ததற்கான அர்த்தம்தான். அதனால் அந்த முறைப்படியே நம்ம வாழ்ந்தாலுமே நம்மளுடைய ஆற்றலும் சரி உடல் பலமும் எப்பொழுதுமே நமக்கு மேன்மையாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அந்த ஒரு வகையில தான் அந்த விளக்கேற்றி வழிபாடு செய்வது பிரம்ம முகூர்த்தத்தில் நமக்கு சிறப்பு வாய்ந்தது. சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா உதயமாகும் முன்னர் ஆரஞ்சு வண்ணத்தில் மேலெழும்பும் சூரிய கதிர்கள் அருணோதயம் என்று கூறுவார்கள். இந்த அருணோதய நேரத்தில் விளக்கேற்றி வைத்தால் கடவுளின் ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கும். உடலும் மனமும் ஆரோக்கியம் பெறும். அன்றைய நாள் முழுவதுமே எதையோ சாதித்த திருப்தியானது நமக்கு உண்டாகும். இதை உணர்ந்து பார்த்தால் தெரியும். இந்த வேளையில தீபமேற்றினால் வீட்டில் உள்ள எதிர்வினைகள் நுழைவதையும் தவிர்க்கப்படும், மூதேவி நுழைவதையும் தவிர்க்க முடியும் என்று அவர்கள் நம்பினார்கள். அந்த நம்பிக்கையின் பாத்திரமாக தான் அன்றைய காலத்துல நல்ல முறையாகவும் வாழ்ந்து வந்திருக்கின்றனர்.
தரித்திரம் ஏற்படாமல் நேர்மறை சக்திகள் வீட்டை சுற்றி இருக்கும். இதற்கு அறிவியல் காரணமும் உண்டு. அதாவது அதிகாலை வேளையில தான் பார்த்தீங்கன்னா பூக்கள் தன் இனிய இதழ்களை விரித்து அழகாய் மலரும். பூக்கள் மலருவதை அந்த நேரத்தில் நீங்கள் காண முடியும். செடி கொடி மரம் என்று தாவரங்கள் அனைத்திற்குமே இந்த நேரத்தில் தான் உயிர்த்தன்மை அதிகமாக இருக்கும். இந்த நேரத்தில் துவங்கும் செயல்கள் நன்மை பெற்றுத்தரும். நம்ம செடி கொடிகள், ரோசா பூ இதெல்லாம் நம்ம வீட்டில் வளர்ந்துட்டாலே தெரியும். அதாவது மொட்டு போன்று இருந்து அது இந்த நேரத்தில் தான் அது பூ பூக்க ஆரம்பிக்கும். இவைகள் நடக்கின்ற இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நமக்குமே மனிதர்களுக்குமே மிகவும் அது நன்மை தரக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். அதனால் அதிகாலை வேலையை எப்பொழுதுமே பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதிகாலை வேலையில் என்ன தொடங்கினாலுமே நமக்கு அது நன்மையில தான் போய் முடியும். விளக்கேற்றி தவறாமல் வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. சூரிய பகவானுடைய அருளாசியை நமக்கு கிடைக்கி பிரபஞ்சத்தினுடைய சக்தியை நம்ம பெறுகின்றோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வங்களுடைய அந்த விளக்கேற்றி வழிபாடு செய்வதனுடைய அருளும் நமக்கு கிடைக்கப்பெறுகிறது. இவ்வாறு பல நன்மைகள் அடக்கிய அதிகாலை வேலை பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம வழிபாடு செய்வது மிகவும் சிறந்தது. இப்போ காலை வேலையை பார்த்தோம். காலை வேலைக்கு எவ்வளவு சக்தி இருக்குதோ அதே போல் சூரியன் மறைகின்ற வேலைக்குமே அதே ஆற்றல் உண்டு. அதே போல தான் சூரியன் மறையும் நேரத்திற்குமே முன்னர் வீட்டில் தீபம் ஏற்ற வேண்டும். மறையும் சூரிய கதிர்கள் மூலமும் சில தாவரங்கள் உயிர் பெறும். ஓரிடத்தில் அறிவியல் இருந்தால் அங்கு ஆன்மீகமும் கட்டாயம் இருக்கும். மூதேவியை விரட்டி ஆயிற்று, அடுத்து ஸ்ரீதேவியை வீட்டிற்குள் அழைக்க வேண்டுமே. லக்ஷ்மி தேவி வீட்டில் இருந்தால்தான் நன்மைகளும் செல்வ வளத்தில் இல்லத்தில் நிறைந்திருக்கும். தினமும் தவறாமல் மாலையும் சூரியன் மறையும் நேரத்திற்கு முன்னர் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். அதாவது 5 மணியிலிருந்து நம்ம 7 மணிக்குள்ளாக, பொதுவாக 5 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள தீபம் ஏற்றுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். தினமும் தவறாமல் மாலை நேரத்திலையும் நம்ம தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். இதனால் அஷ்டலட்சுமிகளும் வீட்டிற்குள் வருவார்கள். நமது இல்லத்தில் எப்பொழுதுமே லட்சுமி கடாசம் அப்படிங்கிறது நிறைந்திருக்கும். எண்ணங்கள் தான் வாழ்க்கை. நம்பிக்கையுடன் கூடிய பிரார்த்தனைகள் எந்த நேரத்தில் செய்தாலும் பலிக்கும். ஆனால் சூரிய பகவானின் உதயமும் அஸ்தமனமும் நம் பிரார்த்தனைகளை பரிபூர்ணமாக ஏற்கும் ஆற்றல் கொண்டதாக கருதப்படுகிறது. எவ்வளவுதான் பணிகள் வேலைகள் நமக்கு இருந்தாலுமே பரவாயில்லை, அதற்கு இடையில ஒரு நிமிடம் நம்மால் நேரம் ஒதுக்க முடியாதா? தீபம் ஏற்றுவதற்கு முக்கிய காரணம் குடும்ப அமைதிக்காக சுபிட்சமாக இருக்கத்தானே. இன்று பலருக்கும் நிம்மதியில்லாமல் போனதற்கு காரணம் மன அழுத்தம். ஏதாவது ஒன்றை போட்டு மனசுல போட்டு குழப்பி போட்டு நினச்சிக்கிட்டு நடக்காத நினைக்கிற மாதிரி, நினைக்கிறது நடக்குமா அப்படிங்கிற மாதிரி நிறைய குழப்பங்கள் மனிதனுக்குள்ள ஆட்டி படைக்கும். அப்போ அவன் நடக்கணும்னு நினைக்கிற காரியம் நடக்காமல் போகும்போது அதில் ஒரு வருத்தம் வரும்.
நம்ம கூட இருக்கிறவங்க போயிட்டாங்க அதனால ஒரு வருத்தம் வரும். இப்படி பல்வேறு மன அழுத்தங்கள் இருந்தாலுமே நம்ம ஒரு நிமிடம் இறைவனை தேடும் பொழுது பார்த்தீங்கன்னா நமக்கு நன்மைகளும் மன அழுத்தத்திலிருந்து ஒரு விடுதலும் கிடைக்கிறது. தினமும் 2 நிமிடம் பார்த்தீங்கன்னா காலையும் மாலையும் தீபம் ஏற்றுவதனால மனம் இறுக்கத்திலிருந்து விடுபட்டு தெளிவு பெற முடியும். தொட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எடுத்த காரியங்கள்லாம் நமக்கு நல்லபடியாக முடியும். ஒரு நிமிடம் கண்களை மூடி வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் வேண்டும் வேண்டுதல் அப்படியே பலிக்கும். சகல செல்வங்களும் அமைந்து மோட்சமும் நமக்கு கிடைக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் எவ்வளோ வேலை இருந்தாலுமே அதை கொஞ்ச நேரம் ஒதுக்கி விட்டு இறைவனுக்காக நம்ம செலவிடும் பொழுது, இறைவனை தேடும் பொழுதே நமக்கு நன்மைகளும் மன அழுத்தங்கள்லேருந்து விடுதலையும் கிடைக்கப்பெறும். நம்ம பூஜை செய்யும் பொழுது கிடைக்கின்ற அந்த சந்தோஷமானது வேறு எதுலேயுமே கிடைக்காது. ஏன்னா நம்ம இஷ்டப்பட்டு இறைவனை வழிபடும் பொழுது நம்ம அவரிடம் கூறுவோம், மனதார கூறுவோம், நம்மளுடைய குறைகள் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ எல்லாத்தையுமே அதற்கு தீர்வு காணணும் அப்படிங்கிற வகையில் மனமுருகி நம்ம கூறும் பொழுது பார்த்தீங்கன்னா அவர் செவிகள் அது எட்டி அது நல்லபடியாக நமக்கு சரியாகணும் அப்படிங்கிற அந்த வேண்டுதல் தான் நமக்கு இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தந்த நேரங்களை இறைவனுக்காக ஒதுக்கி ஒரு தீபம் ஏற்றி அந்த நேரத்தில் வழிபாடு செய்வது மிகவும் உன்னதமாக கருதப்படுகிறது. ஆண் பெண் என பாகுபாடெலாம் கிடையாது, அனைவருமே இந்த வழிபாடை நம்ம செய்யலாம். எல்லாமே மனிதனுக்கு ஆணுக்கு மட்டும்தான் பிரச்சனைகள் இருக்கின்றது, மனக்கவலைகள் இருக்கிறது, பெண்களுக்கு கிடையாது அப்படிலாம் கிடையாது, எல்லாருக்குமே உண்டு. அதனால் அனைவருமே இதை செய்வது சிறப்பு வாய்ந்த ஒன்றாக இருக்கும். நம்ம விளக்கில் உள்ள அந்த ஒளியை பார்க்கும் பொழுதே நமக்குள்ளே இருக்கின்ற அந்த ஜோதி வடிவான இறைவனை கண்முன்னே காண முடியும். மனதார நம்ம இறைவனை நினைத்து கொண்டு அந்த ஜோதி ரூபமாக இருக்கின்ற அந்த விளக்கினை பார்க்கும் பொழுது இறைவன் நமக்கு கட்டாயம் தெரிவார். அதனால் பார்த்தீங்கன்னா எப்போதுமே அதிகாலையில் வேலைக்கு செல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா இறைவனை மனதார வேண்டி பூஜை அறையில் கொஞ்ச நேரம் உட்காந்து தீபத்தை ஏற்றி மனதார வழிபட்டு விட்டு வெளியே சென்று சூரிய நமஸ்காரம் பண்ணி சூரியனுடைய அந்த கதிரலைகளை நம்ம அந்த உடலில் தக்க வைத்து கொள்ளும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த உடலுக்குள்ளே இருக்கின்ற ஆற்றலானது நமக்கு மென்மேலும் பெருகி நம்ம ஒரு சுறுசுறுப்போடு காலையில் எல்லாத்துலேயுமே ஒரு தெளிச்சியோடு செயல்படுவதற்கும் இது ஒரு காரணமாக இருக்கும். அதனால் எப்பொழுதுமே அதிகாலையில் எழுந்து கொள்கின்ற அந்த பழக்கத்துக்கு வாருங்க. மாலை நேரத்திலேயுமே முடிந்தளவு தீபம் ஏற்ற முடிந்தால் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். இந்த முறையை அடுத்து வருகின்ற உங்களுடைய சந்ததிகளுக்குமே சொல்லிக் கொடுத்து வளர்ப்பது இன்னும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக இருக்கும். இவ்வாறு தொடர்ந்து செய்து கொண்டு வந்தாலே அந்த வீடானது சுபிட்சம் பெறும். அந்த வீட்டில் இருப்பவர்களுக்கும் வாழ்க்கையானது நல்லபடியாக மாறும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. முன்னோர்கள் நமக்கு எதை செய்து கொண்டு வந்தாலும் அதில் எல்லாத்திற்கும் பின்னாடியுமே ஒரு நல்லது இருக்குது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும்.
விளக்கு ஏற்றுவது எப்படி, எத்தனை விளக்கு ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒற்றைப்படையிலே ஏற்றுங்க. ஒற்றைப்படைனா 1, 3, 5 இப்படி ஏற்றினாலே நமக்கு சிறப்பாக இருக்கும். வாசலில் பார்த்தீங்கன்னா நிலைவாசல்லையும் விளக்கு ஏற்றுங்க. உங்களால் எந்தெந்த இடத்துலலாம் விளக்கேற்ற முடியுமோ வீடு முழுக்க கூட நம்ம விளக்கேற்றலாம். அது நமக்கு நல்ல பலனை தான் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வீடே பார்த்தீங்கன்னா அப்படியே ஜெகஜோதியாக நமக்கு தெரியும். ஆலயத்திற்கு சென்று வழிபட முடியாதவர்கள் பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே இந்த விளக்குகளை ஏற்றி வழிபாடு செய்யலாம். நீங்கள் தியானம் செய்கிறீங்க இல்லை உடற்பயிற்சி செய்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோதி வடிவான ஏதாவது ஒன்று மெழுகுவர்த்தியோ இல்லை தியானம் செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா தீபத்தை ஏற்றியோ அந்த இடத்துல நம்ம வைத்துக்கொள்வது ஒரு சிறப்பு வாய்ந்த ஒன்று அப்படிங்கிறது தான். அந்த இடத்துல ஒரு நேர்மறையான ஆற்றலை நம்ம இன்னும் அதிகமாக்கி கொள்ள முடியும் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மையாக கருதப்படுகிறது. அதனால் எந்த இடத்துல நம்ம எந்த பூஜையை தொடங்கினாலும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஜோதி வடிவான இறைவனை நம்ம ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் நம்ம தொடங்குவோம். கற்பூரத்தை காட்டுறோம், தீபாராதனை காட்டுறோம், எல்லாத்திற்குமே பார்த்தீங்கன்னா அந்த நெருப்பு வடிவமான ஜோதி நமக்கு தேவைப்படுகிறது. அதனால் நீங்கள் செய்கின்ற செயலுக்குமே இவ்வாறு செய்து பாருங்கள், அது நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. மேற்கூறிய தகவலை உங்களுக்கு பிடிச்சிருந்ததா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். ஓம் நம சிவாய நமக.